Umbrella என்பது குடையை குறிக்கும் ஆங்கிலச் சொல். இது லத்தீன் மொழியிலிருந்து கிளைத்த சொல். இச்சொல்லின் வேராக அம்பல் எனும் மலரே உள்ளதாக எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி சொல்லுகின்றன. அம்பல் எனும் மலர் குடும்பத்தின் மலர்கள் குடையை போன்ற தோற்றமுடையதால் குடைக்கு லத்தீனில் அம்பல்லா என்று வழங்கி பிறகு அதன் திரிபு வடிவமாகிய அம்பரல்லா என்பது பெயரானது. ஆனால் இந்த அம்பல் என்ற பெயர் லத்தீன் மொழிக்கு சொந்தமானதா? லத்தீன் என்பது கிரேக்கத்திற்கும் பிந்திய மொழி என்பதை அறிவீர்கள். தாமரை, அல்லி, குவளை, நெய்தல், ஆம்பல் என்பவை அனைத்தும் குடை போன்ற அமைப்பை உடைய மலர்களே. இவையெல்லாம் தமிழக மலர்களின் தமிழ் பெயர்கள். இந்த ஆம்பல் என்ற தமிழ் பெயர்தான் லத்தீனில் தாமரை போன்ற குடை போன்ற அமைப்புடைய அனைத்து மலர்களுக்கான பொதுப் பெயரானது. கால வழுவில் தமிழின் ஆம்பல் லத்தீனின் அம்பல் ஆனது. அம்ப்ரெல்லா என்பது ஒரு காரண பெயரே. ஆனால் தமிழில் அம்ப்ரெல்லாவுக்கு ஆம்பல் மலரிலிருந்து பெயரெடுக்கப்படவில்லை. தமிழில் ஒவ்வொரு சொல்லும் பொருள் குறித்தனவே என்று தொல்காப்பியர் சூத்திரம் சொல்லியுள்ளார். எனவே குடைக்கான தமிழ் பெயர் ஒரு ஆழமான காரண பெயராகவே இருக்க வேண்டும். ஆதி மனிதனின் ஆயுதம் கல். கல்லை கொண்டுதான் பல பல காரியங்களை செய்தான். அதில் தோண்டுதலும் ஒன்று. கல்லுதல், கொல்லுதல், குடுவுதல், குடைதல். கல்லிலே குடைந்தெடுக்கப்பட்ட கோயில் குடைவரை கோயில் என்பதை அறிக. எனவே குடைந்தெடுக்கப்பட்டதை போன்ற அமைப்புடையதால் தான் அம்ப்ரெல்லாவுக்கு குடை என்று தமிழில் பெயர் சூட்டப்பட்டது. இது மிகவும் ஆழமான காரண பெயர். எனவே தமிழின் தொன்மையையும் மேன்மையையும் இது போன்ற காரண பெயர்களின் ஒப்பீட்டின் மூலமாகவும் அறிந்துணரலாம். குடை போன்ற அமைப்புடைய மலர்களுக்கு அம்பல் என்ற பெயர் எப்படி வந்ததென்று இத்தாலியர்களை வினவினால் அவர்களுக்கு பொருள் சொல்ல இயலாது. ஆனால் தமிழில் ஆம்பல் என்ற மலருக்கு அந்த பெயர் எப்படி வந்தது என்று வினவினால் அதற்கும் தமிழில் பொருளுண்டு. அம்பு என்பதற்கு துளைவுடைய தண்டு என்று பொருள். அம்பு எனும் தண்டில் மலரும் பூவுக்கு ஆம்பல் என்று பெயர். அல்லி என்பது இரவில் மலரும் மலர் என்று பொருள். அல் என்றால் இரவு என்று பொருள். தாமரை என்பதை தாமம் பிளஸ் அரை என்று பிரிக்கலாம். தாமம் என்றால் சிவப்பு என்ற பொருள் உண்டு. அரை என்றால் கொடி என்ற பொருள் உண்டு. எனவே தாமம் கூட்டல் அரை தாமரை ஆனது. ஆக தமிழில் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஆழமான பொருள் உள்ளது என்பதை உணர வேண்டும். உலகின் அனைத்து மொழி சொற்களுக்கும் முதன்மையான வேர் தமிழில்தான் உண்டு. உலக மக்கள் அனைவரும் ஆதிகாலத்தில் தமிழரே அல்லவோ?